பக்தர்களிடம் சாய்பாபா கொண்டிருந்த அன்பு ஏராளமானதும் தடையற்றதுமாகும். அவர் ஹனுமானை போன்ற தூய பிரம்மச்சாரி ஆவார். எதன்பாலும் பற்றற்றவராக இருந்தார். சுருக்கமாக சொன்னால் அவர் அவாவற்றவர், கட்டற்றவர், முழு நிறைவானவர். தமது பக்தர்களுக்காக சுவாச பயிற்சியையோ அல்லது வழிபாட்டு முறையையோ சாயிபாபா வகுத்துரைக்கவில்லை. சாயிபாபா எவ்வித மந்திரத்தையும் எவர் காதிலும் ஓதவில்லை. நம் மனதின் தொழில் நினைப்பதாகும். எவ்வித எண்ணமுமின்றி அது ஒரு நிமிடமும் இருக்க முடியாது. ஆகையால் நாம் சாய்பாபாவை பற்றி நினைத்தால் எந்நேரமும் நம் மனம் அதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கும். நாம் அனைவரும் நமது கடமையை செய்து கொண்டோ கவனித்துக் கொண்டோ இருக்கலாம். ஆனால் நமது மனதை சாய்பாபாவிற்கும் அவரது கதைகளுக்கும் அளித்து விடுவோம். பின்னர் அவர் நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயமாகும். உண்மையில் நல்ல அதிர்ஷ்டம் பெற்ற நாம் அனைவரும் சாய்பாபா என்ற பொக்கிச புதையலை பெற்றுள்ளோம். ஓம் சாய்ராம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடுற சாய்பாபாவின் அற்புதங்கள், மகிமைகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, விரத முறைகள் பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.